Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். இன்றைக்கி கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சிட்டேன். சரி, அதனால தான் சின்னதாக வாக்கிங் போயிட்டு டீ சாப்பிட போகலான்னு வந்திருக்கேன். இந்த டீ பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். சில பேர் டீ சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் சில பேர் வந்து இந்த ரெண்டு நேரம் தான் டீ சாப்பிட்ணும், காலையில் சாயந்தரம் மட்டும் தான் சாப்பிட்ணும் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் எனக்கு இந்த டைமிங்கெல்லாம் எதுவுமே இல்லை. எப்போனாலும் டீ சாப்பிடுவேன். காலையினாலும் சரி டீ சாப்பிடுவேன், மத்தியானம்னாலும் டீ சாப்பிடுவேன். இந்த விடிய காலையில் ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு தூக்கம் வரல எந்திரிச்சிட்டேனாலும் டீ வச்சு சாப்பிடுவேன் நான். அதுதான் என்னுடைய பழக்கம். அதே மாதிரி எங்கேயாவது வெளியூர் போயிட்டேன்னா டைமெல்லாம் இல்லை, எப்போ தோணுதோ அப்போ டீ சாப்பிடுவேன். அதுதான் எனக்கு பழக்கம். யாருக்கு இந்த மாதிரி பழக்கம் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி யாருக்கு டீ சாப்பிட பிடிக்கும், எப்போனாலும் சாப்பிடுவீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.